ஆ, பால் குடிச்சிட்டுடா. துணி துவைச்சி நிறைய இருக்குது, காய வச்சு எடுத்து வைக்கணும், சரியா? நான் பால் குடி. ம், காய வச்சு மடித்து எடுத்து வைக்கணும், சரியா? இந்தா குடி பால். பால் குடிடா போட்டா. ஆமாம், நீர் கழுவி மண்ணு இருக்குது, மண்ணெல்லாம் இருக்கு, கழுவி மாதிரி இருடா. இருடப்பா இருடாப்பா இருடாப்பா. பால் இல்லை, சரிடாப்பா சரிடாப்பா. மில்குமியா என்ன பண்ணணும்? துணி துவைச்சி காய வச்சு மடித்து எடுத்து வைக்கணும், சரியா? நீ தான் குட் கேர்ள். ஆ, குட் கேர்ள் மியாவுமா. பிஸ்கெட் சாப்பிட்ற மியாவுமா. அப்புறம் குடிடா டேய். என்னடா துணி துவைக்க சொன்னான்னு காய்க்க குடிக்க மாட்டேன்றியா? துணி துவைக்க வேணாம், குடி குடி. நான் துவைச்சிக்கிறேன், நீயே குடி. குடிடாப்பா. சுடுதா சுடுதாப்பா? அங்கே என்னடா பார்வை மில்குமியாம்மா? ஆ, அங்கே என்னடாப்பா? செடிங்களுக்கெல்லாம் தண்ணி ஊற்றிட்டோடா, ஊற்றிட்டேன்டா. ஐயோ ஐயோ, இந்த மாதிரி ஆராய்ச்சியாளர் எங்கேயும் நான் பார்க்கலடா. ஐயோ ஐயோ, என்னடா நீங்கள் அப்படி அப்படி செடி தொட்டி தொட்டிக்கு பார்க்குறடா. அடப்பாவி, தொட்டி தொட்டி ஏறி ஏறி பார்க்குறியேடா. ஆட எங்கடா போகிற முள்ளுல? வெள்ளச்சியா எங்கடா போகிற முள்ளுல? பால் குடிடாப்பா. உங்களை குடிக்க வைக்கிறதுக்குள்ள பெரிய இதுவாக இருக்குது. நாங்கள் கூட சாப்பிட்டுட்டோம். தக்காளி இல்லைம்மா, கீரை சாதம் நாங்கள் சாப்பிட்டுட்டோம். நீ குடி, பால் குடி. அங்கே முள்ளுடா வெள்ளச்சியா, முள்ளுடாப்பா. பால் குடிச்சிட்டு வா. வாடா குட்டா. என்னடா தொட்டிக்கு தொட்டிக்கும் பார்க்குற? அங்கெல்லாம் தண்ணி ஊற்றிட்டு இருக்கிறோம். வா வாடா. டேய் வெள்ளச்சி, வெள்ளம்மு வா வா வா. வாடாம்மா வெள்ளச்சி அம்மா, வாடாம்மா வாடா. தொட்டிக்கு தொட்டிக்கு பார்க்குறடா. ஆ, நீ தாண்டா கட் அண்ட் ரைட் வெள்ளச்சி.
ஆடை போய் பணம் கண்டுபிடிச்சில்லைவா? டேபிள் கடா. அவங்க வரல, வேலைக்கு ஆள் வரல, நீ பயப்படாத. எல்லாத்துக்கும் தண்ணி ஊற்றிட்டு இருக்கிறேன் பாரு, எல்லாத்துக்கும் ஊற்றிட்டு இருக்கு. எல்லாத்துக்கும் ஊற்றிட்டியா? ஆ, இனி துணி துவச்சி மடிச்சு காய வைக்கிற வேண்டிய வேலை தான். பால் குடி. ஆ, நல்ல ஐடியாடா உண்டு. ஆ, குடிடாப்பா குடிடாப்பா. எங்கடா போற? டேய், எங்கடா போற? போத்தாண்டா அடிக்கா. ஏய், பால் குடிக்கலன்னா எங்கடா போற? அதுதான் நான் காய்ச்சி எடுத்துன்னு வந்தேன் உனக்காக. இஞ்சி கூட கொஞ்சம் போட்டு எடுத்துன்னு வந்தேன். இஞ்சி பால் குடிப்பேன். ஓரை வந்து குடிச்சிட்டு போவான் போ. ஓரை வருவான், குடிச்சிட்டு போவான். எங்கடா போற வெள்ளச்சா?
ஏன் தாகம்.